என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த ரோஸு நம்ம பறிச்சு பறிச்சுட்டுங்க நான். இது வந்து வாரத்தில் ஒரு பூ ரெண்டு பூ அப்படி பூக்குங்க. அது நாட்டு ரோஸு, பேபி ரோஸு ரெண்டுமே இருக்குது. அதில் நான் அப்படியே அப்படியே சேகரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அதுலேருந்து நம்ம ஒரு rose milk போடலாங்களா? உண்மையாலுமே இந்த rose milk வந்து அமிர்தம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அமிர்தமே இதுதாங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க. தேன் ஊற்றுனா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பூ பூக்குங்க, ரெண்டு நாள் விட்டு அதுக்கப்புறம் பூக்கும். இந்த மாதிரி நிறைய எல்லாம் இதழே கொட்டிருச்சுங்க. இது வந்து நாட்டு ரோஸு, பேபி ரோஸு. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ஜூஸ் போட்டுடலாங்களா? இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கணுங்க. நல்லா மைய அரைச்சிட்டேன். இப்போ இந்த ரோஸிலிருந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ரோஸ் போட்டுக்கிறேங்க. பன்னீர் ரோஸு, நாட்டு ரோஸ் ரெண்டு கலந்து போட்டிருக்கிறேன். இப்போ இந்த காம்பு இருக்குது இல்லைங்களா, இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்படியே நிழல்லையே வச்சுருங்க. அப்படியே இப்படி எடுத்து தட்டோடு அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு நாள்லேயே நல்லா நல்லா காஞ்சிரும். இந்த வெயிலுக்கு நல்லாவே காஞ்சிரும். அதை எடுத்து நீங்கள் பிரியாணி பண்ணும்போது போட்டுக்கலாம். நீங்கள் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அல்லது வெஜிடபிள் பிரியாணி அந்த மாதிரி கலவரை இந்த இந்த மாதிரி ரைஸ் செய்யும் போதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். தக்காளி சாதத்தில் போடலாம், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு போடலாம், அப்புறம் மட்டன் சிக்கன் இந்த மாதிரி குஸ்காவுக்கு போடலாம், அப்புறம் புலாவு செஞ்சால் போடலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து இந்த ரோஸு ஸ்மெல்லுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்படியோ ஒன்று செஞ்சோம்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வடிச்சுக்கலாங்க. நான் மிக்சி கழுவி ஊற்றிக்கிறேன். நம்ம இது கூட காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேங்க ஒரு கால் லிட்டர் பால், அது கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. எந்த அளவுக்கு கலர் உங்களுக்கு தேவையோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம நீங்கள் ஊற்றிக்கலாம். எனக்கு போதும்னு தோணுது. ஏன்னா ரொம்ப ஊற்றுனா பால் மாதிரி கலர் ஆயிரும். அதுக்காக கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒயிட் சர்க்கரையும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாங்க. நான் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலான்னு இருக்கிறேங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் ரோஸ் வந்து கடையில் கூட வாங்கிக்கலாம். கடையில் வாங்கியாவது நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி போட்டு கொடுங்க. இப்போ நம்ம எல்லா பூக்கடையிலையுமே கிடைக்குது இல்லைங்களா. நாட்டு ரோஸும் இருக்குது, அந்த பன்னீர் ரோஸும் இருக்குது. பன்னீர் ரோஸ் கூட அதிகம் கிடைக்காது. இப்போது நாட்டு ரோஸு நிறைய கடையில் கிடைக்குதுங்க.
வீட்டில் உள்ளவங்க பறித்து போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள். இது வந்து நமக்கு வந்து ரத்த சோகை உள்ள அந்த இருந்தாலும் சரியாயிரும். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி மந்தமான ஒரு சூழலில் இருக்காங்க இல்லைங்களா குழந்தைங்கள்லாம். சில குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா மந்தமாகவே இருப்பாங்க ஒரு சின்ன வயசுலேருந்தே. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் அது வந்து மைண்டு வந்து மூளை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணும். அதுவும் ரொம்ப அதுக்கு வந்து ரொம்ப சிறந்த மருந்து இந்த நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு, ரெண்டு ரோஸுமே. நாட்டு ரோஸ் வந்து அவ்வளோ முக்கியமானதுங்க. ஏங்க ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செடி பூன்னு பூத்தது அந்த நாட்டு ரோஸு தாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற கலர் ரோஸ் எல்லாம் வந்துச்சு. பேபி ரோஸ் கூட அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டு ரோஸு தான் வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா தோல் வியாதியெல்லாம் இருக்குது இல்லைங்களா. ஒரு சிலருக்கு வந்து எது கடித்தாலும் இச்சிங்காக இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம இந்த rose milk இந்த சாரி இந்த ரோஸ் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ் மில்க்குன்னு சொல்லலாம், ஜூஸுன்னு சொல்லலாம். நீங்கள் பால் கலந்தால் rose milk, பால் கலக்கலைன்னா ஜூஸு, அவ்வளோதான். நீங்கள் ஐஸ் பால் கூட போட்டு குடிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜு வாட்ரு மட்டும்தான் நான் கலந்துருக்கிறேன். ஒரு சிலருக்கு தொண்டை கட்டிக்கும், அதுக்காக அது மட்டும் கலந்துருக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப மெயினான ஒரு இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப அது வந்து ரொம்ப க்யூர் ஆகுங்க. இது வந்து செய்யறது ஈஸி, குடிக்கிறது ஈஸி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.